வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. TNTET படிக்கிற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு முக்கியமான தகவல். சார் ஒரே பயமாக இருக்குது சார், நிறைய படித்தது தான் பிரச்சனைங்க. அப்போ படிக்க வேணாமா சார்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு மலை ஏறிட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மலை ஏறி சரி சரின்னு ஏறி மேலே உச்சிக்கு போயிடுறாங்க. உச்சிக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்தா பயமாக தான் இருக்கும். அப்படி எட்டி பார்த்தாலும் முன்னாடி போய் நம்ம எட்டி பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும். நம்ம பாட்டுக்கு தலை குனிஞ்சிட்டு நம்ம நடந்து போகிற பாருங்க. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா நம்ம போய் அடைய வேண்டிய அந்த பக்கம் இலக்கை நம்ம அடைஞ்சிடலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி படித்து போயிட்டே இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்சம் அப்படியே ஸ்டக்காகி நிற்கும் பொழுது, ஐயோ எக்ஸாம் டேட் வர பக்கம் வந்துருச்சு, இன்னொரு 40-45 நாள் தான் இருக்குது, இப்போ நமக்கு செப்டம்பர் லாஸ்ட் ஆயிடுச்சு, நவம்பர் 15 நமக்கு எக்ஸாம் வருது. ஸோ எக்ஸாம் பக்கம் வந்துருச்சு, நம்ம இதுக்கு மேலே என்ன பண்ண போறோம்னு தெரியலையே, பயமாக இருக்கே அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம ஸ்டூடெண்ட்களுக்கு நான் கண்டிப்பாக ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, அது ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், 150 கொஷினுக்கு 150 கொஷின் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தேவை 82 கொஷின் ரைட் ஆன்சர் பண்ணால் போதும், சரிங்களா? 82 கொஷின். அதே மாதிரி 6 to 12 வரைக்கும் இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 60% நம்ம மைண்டில் நின்னாலே போதும். அதுவும் சில டெக்னிக்கலோடு நம்ம இது பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு சில டாப்பிக்கெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஏரியா பார்த்து நம்ம படிச்சோம்னா ஈஸியாக நம்ம பண்ணலாம். அதில் ஒன்று ஒரு தலைவர் நம்ம உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ பெரும்பாணாற்று படையினுடைய பாட்டுடை தலைவன் யார்? தொண்டைமான் இளந்திரையன். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டுடை தலைவன் அப்படிங்கிற எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு 6 to +2 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருப்பாங்க. அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள், அதே மாதிரி சிறப்பு நூல்கள், அதாவது சிறப்பு பெயர்கள் பட்ட அந்த நூல்கள் இருக்கும். அதே மாதிரி அந்த நூலாசிரியர்கள் தெரியும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வந்து 82 கொஸ்டின் எடுக்க வேண்டிய இடத்துல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40-45 கொஸ்டின் நமக்கே அதை கலெக்ட் பண்ணி கொடுத்துரும். படிக்கிற கண்டென்ட் கம்மியாக இருக்கும், மார்க் நம்ம நிறைய எடுத்து வைக்கும். இப்போ பாருங்க, இன்னைக்கு ஒரு மார்க்கு ரெடி ஆகணும்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ பெருமாநாட்டு படையுடைய பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். சரி, இப்போ பாட்டுடை தலைவன் எடுத்துட்டோம்னா ஓய்மா நாட்டு மன்னன் நல்லியக்கோடன், சரிங்களா? இது வந்து நல்லியக்கோடனை பாட்டு தலைவர் வச்சு 269 அடிகள் எழுதப்பட்டது சிறுபாணாற்று படை. ஓய்மா நாட்டு மன்னன் நல்லியக்கோடனை பாட்டு தலைவனை வச்சு 269 அடிகள் எழுதப்பட்டது வந்து சிறுபாணாற்றுப்படை. இந்த அடிகள் இருந்து கண்டிப்பாக கேள்வி வரும், சரிங்களா? 30 காதைகள் கொண்டது சிலப்பதிகாரம் மணிமேகலை, இப்படி வரிசா நம்ம கொண்டு வரோம் இல்லைங்களா? அந்த ஆர்டர் வைஸா அது ரொம்ப முக்கியமானது. சரி, மதுரை காஞ்சியுடைய பாட்டுடை தலைவன் தலையானுக்கானத்து சிறுவன்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். நன்னன் அப்படிங்கிற குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக வச்சு ரணியமுட்டத்து பெருங்கௌசிகனார் பாடியது மலைபடுகடாம், சரிங்களா? பதிற்று பத்துன்னு எடுத்தாலே சேரமன்னர்கள் 10 பேருடைய சிறப்புகளை பற்றி சொல்றதா. அதுல இரண்டாம் பத்து பாட்டுடை தலைவன் வந்து இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், சரிங்களா? அப்போ இப்போ நம்ம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா அந்த இரண்டாம் பத்துல இருக்கக்கூடிய பாட்டுடை தலைவன் தெரிஞ்சுட்டா போதுமா சார்? மீதி இருக்கிற 9 பாட்டுடை தலைவன் நமக்கு வேணும்ல அப்படின்னு யோசிக்க வேணாம். புக்கில் கொடுத்துருக்கூடிய அந்த டைட்டில்ஸ் யாருடைய பேர் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம மைண்ட் வச்சுட்டே போதும். அடுத்து குன்றின் மேல் இருக்கக்கூடிய நமது முருக கடவுளை பாட்டுடை தலைவனாக வச்சு பாடப்பட்டது திருமலை முருகன் பள்ளு. அடுத்து கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாக சோசையப்பர் அப்படிங்கிற யோசேப்பை வளவன் சொல்றக்கூடிய அவர் வந்து பாட்டுடை தலைவனை வச்சு பாடப்பட்டதா நம்ம தேம்பாவணி. இவ்வளவுதான். கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் ஒரு இன்னும் 1 or 2 மட்டும்தான் மிஸ் ஆயிருக்கும். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய தகவலில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மார்க்கு தேவையான விஷயம் வந்து இதுலேருந்து நமக்கு கிடைச்சிடும். அப்போ நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுட்டு தான் இருப்பீங்க, வேணாம்னு சொல்லவே இல்லை, படிங்க. பட் ஒரு விஷயம் என்னன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஸ்மார்ட் ஒர்க்காக செலக்டிவாக ஒரு சில விஷயங்களை படிச்சிங்க அப்படின்னா நமக்கு இந்த கன்ஃபியூஷன் நமக்கு வராது. இப்போ இதுலேருந்து இந்த பாட்டு தலைவர் நமக்கு நல்லா மனப்பாடமாக தெரியும், சிறப்பு பிரிவு நல்லா நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ அரசியலமைப்பு எடுத்துட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் நமக்கு நல்லா தெரியும். குடியரசுத் தலைவருடைய பணிகள் என்ன, துணை குடியரசுத் தலைவர் பணிகள் என்ன, பிரதமர் பணிகள் என்ன, அந்த அவங்களுடைய அமைச்சரவை பணி என்ன, இங்கே நம்ம ஸ்டேட் லெவலில் வரும்பொழுது அந்த ஆளுநர் பணி என்ன, அங்கே இருக்கிற சிஎம்னுடைய அமைச்சரவை அவங்களுடைய பணிகள் என்ன, அவங்களுடைய அதிகாரங்கள் என்ன, இது மட்டும் நமக்கு தெரிஞ்ச போதும். ஒரு பர்டிகுலர் ஒரு சில ஆர்டிகல்ஸ் மட்டும் நமக்கு தெரிஞ்ச போதும். ஸோ பாலிடிக்ஸில் அவ்வளோதான் நம்ம படிக்க போகிறோம். அதே மாதிரி தான் ஜாகிரபி நம்ம எடுக்கும்பொழுது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டங்கள் என்ன இருக்குது, முதல்ல பெரிய பேரண்டம், அதுலேருந்து எப்படி நம்ம பால் திரள் மண்டலம், சூரியன், ஸோ இந்த இது சூரியன் சுற்றி வரக்கூடிய நம்ம பூமி போன்ற இந்த மாதிரி சூரிய குடும்பம், இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் நம்ம தமிழ்நாட்டினுடைய மலைகள், சமவெளிகள், ஆறுகள், பள்ளத்தாக்குகள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம்னாலோ அதில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ் நமக்கு இதில் வந்து ஒவ்வொரு ஃபேக்ட்ரி, நம்ம தமிழ்நாட்டுடைய ஃபேக்ட்ரி ஆகட்டும், நம்ம இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிகள் ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய சமவெளிகள், மலைகள், இது எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டா போதும். ஜாகிரபி ஓரளவுக்கு நம்ம மைண்டுக்கு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரி நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த இயர்ஸ் வந்து வரிசை நீங்கள் படிச்சுக்கோங்க. அதாவது கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன் பழைய கற்காலம், அது உங்களுக்கெல்லாம் கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தையும் வரிசையாக வாங்க அப்படின்னு நான் ஒரு சில நேரம் சொல்லுவேன். அதில் பர்டிகுலர் நாலே நாலு பேரரசுகள் தான் உங்களுக்கு பல தடவை நான் அதில் சொல்லியிருப்பேன். நம்ம மௌரிய பேரரசு, அதுக்கப்புறம் குப்த பேரரசு, டெல்லி சுல்தானிய பேரரசு, முகலாய பேரரசு, அவ்வளோதான். 1857 to 47 வரைக்கும் நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ். That's it. இது வந்து வரலாறு நமக்கு முடிஞ்சிருது. அப்போது ஜாகிரபி, பாலிடிக்ஸு இதாகட்டும். இப்போ நம்ம இதில் ஒன்றும் கிடையாது. நம்ம எக்கனாமிக்ஸ் நம்ம எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன் சார், உள்ளுக்குள்ளே போயிட்டு நிறைய இருக்குது, படிக்கிறது சிரமமாக இருக்குது. ரொம்ப சிம்பிள். 12 ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குங்களா, அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் கிளியராக இருங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் 51 to 56 அப்படிங்கிறப்ப அது கிளியராக இருங்க. அது எதை நோக்கமாக வச்சு பண்ணது? வேளாண்மையை நோக்கமாக வச்சு பண்ணது, அது சக்ஸஸ்ஃபுல். செகண்ட், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 56 to 61, இது வந்து தொழில்துறையை மையமாக வச்சு பண்ணது இப்படின்னு சொல்லிட்டு வரிசை அந்த ஐந்தாண்டு திட்டங்கள். அப்புறம் திட்ட விடுமுறை காலம்னு வரக்கூடியது. அதே மாதிரி 1992 வந்து உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார் மயமாதல், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு 12வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் அதை கழிச்சுட்டு அவங்க வந்து நிதி ஆயோக் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பர்டிகுலர் செலக்டிவாக நமக்கு ஈஸியாக டக்குன்னு மைண்டில் நிற்கிறதும் நம்ம கண்டிப்பாக அந்த மனசில், அதாவது இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எல்லாத்தையும் படிச்சுட்டே போகிற பெரிய விஷயம் இல்லை. எத்தனை விஷயம் உங்கள் மைண்டில் நின்று இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் வந்து இது ஒரு கண்டினியூட்டியாவோ ஒரு சுவராசியமான தகவல் இருந்ததுன்னா நம்ம மைண்டில் நிற்கும். மீதியெல்லாம் என்னதான் போட்டு மனப்பாடம் பண்ணாலும் மைண்டில் நிற்காது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி செலக்டிவான சில விஷயங்கள் மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னாலே நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தேவையான அத்தனை விஷயம் நம்ம இப்போ சயின்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வரக்கூடிய அந்த கணக்குகள், பிசிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய கணக்குகள், இப்போ என்ன சொல்கிறது, அந்த நேரம் மற்றும் வேலை இதெல்லாம் இருக்குது பாருங்க, அது சம்மந்தமான அந்த கணக்குகளும், கெமிஸ்ட்ரின்னு வரும்பொழுது அந்த ரியாக்ஷன் ஒவ்வொன்றும் நமக்கு வந்து அந்த பிஹெச் அளவீடு ஆகட்டும், அமிலங்கள் காரங்கள் ஆகட்டும், அந்த ஒவ்வொரு தனிமங்கள் இருக்குது பாருங்க, அந்த தனிமங்கள் வந்துட்டு நீருடன் வினை, அதே மாதிரி HCl, H2NO3, அது H2SO4, HNO3, இந்த மூன்று அமிலங்களில் மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுட்டு போதும். இதில் இருக்கிறது தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கண்டென்ட்லேருந்து தான் நமக்கு கேள்வி எடுப்பாங்க. நீருடன் வினை HCl hydrochloric acid, H2SO4 கந்தக அமிலம் அல்ல சல்பூரிக் சொல்கிறது, அப்போ HNO3, இந்த மாதிரி இந்த ஒரு செலக்டிவான ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மைண்டில் ஃபிங்கர் டிப் கொண்டு வந்துட்டா போதும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்னென்னா எல்லாத்தையுமே நம்ம படிச்சுட்டு நம்ம டைமையும் நம்ம என்ன சொல்றது, நம்ம படிக்கக்கூடிய அந்த திறனையும் வேஸ்ட் பண்ண வேணாம். இது குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம அப்படியே மைண்டில் வச்சுருந்தாலும் போதும். இப்போ ஜாகிரபி ஆகட்டும், ஜாகிரபி மீன்ஸ் இப்போ நம்ம ஜுவாலஜி ஆகட்டும், ஜுவாலஜின்னு வரும்போது கண்டிப்பாக ரத்தம் சம்மந்தப்பட்ட தகவல் கண்டிப்பாக ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. பிளாஸ்மா 55% இருக்குது. அப்போ மீது பிளட் செல்ஸ் 3 பிளட் செல்ஸ், RBC, white WBC, அப்புறம் பிளேட்லெட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள்ல இருந்து கண்டிப்பாக கேள்விகள் வருது. இது நமக்கு நல்லாவே தெரியும். மனித உடல் உறுப்பு மண்டலங்களும் அமைப்பும் செயல்பாடுகளும், அதுலேயும் வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை பற்றி சிறப்பாக கண்டிப்பாக கேள்விகள் வந்துட்டே இருக்கு. பிட்யூட்டரி சுரப்பிகள் கேட்குறாங்க, அட்ரினல் சுரப்பிகள் கேட்குறாங்க, கணையத்தில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆக ஒரு செலக்டிவாக ஒரு சில தலைப்புகளை மட்டும் நம்ம படித்தா போதும், கண்டிப்பாக எக்ஸாமில் நம்மளால் ஈஸியாக மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. 150க்கு 150 எடுத்தாலும் டெட்டு சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுப்பாங்க. 150க்கு 82 எடுத்து பாஸ் பண்ணிட்டாலும் உங்களுக்கு டெட்டு சர்டிஃபிகேட் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அதனால இந்த நேரத்தில் பயப்படாமல் கிளியராக தெளிவாக உட்காந்து படிங்க. படிக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் என்னென்ன நம்ம படிச்சிருக்கோம், இதுக்கு மேலே என்ன நம்ம படிக்கணுங்கிறதுல மட்டும் கிளியராக இருங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை படித்தாலும் ஆழமாக படித்து மனசில் நிற்கிற மாதிரி படிங்க. அப்படியே ஆழமாக உழுவணும். அதுவும் இல்லாமல் என்ன சொல்றது, அகலமாக உழுவதை விட ஆழமாக உழுவணும்னு சொல்லுவாங்க. நம்ம டெட் எக்ஸாம் மட்டும் எந்த ஒரு போட்டித் தேர்வாகட்டும், எந்த ஒரு கண்டென்ட் நம்ம எடுத்துட்டாலும் அதை ஆழமாக உழுது படிக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். சரிங்களா? இப்போ ஒரு டாபிக் நம்ம படித்தது கம்மியாக இருந்தாலும் அது முழுமையாக ஆழமாக படிச்சு முடிங்க. ஏன்னா நம்மளால் ஈஸியாக இருந்து மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? அதில் செலக்டிவாக ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் மார்க் பண்ண தேவையான, அதாவது மீன்ஸ் பாஸ் பண்ண தேவையான மார்க்குகள் நமக்கு ஈஸியாக வந்துடும். ஓகே டீச்சர்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.